அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், தென்றல் ஐஏஎஸ் அகாடமி, காரைக்குடி. ஒவ்வொரு நாளும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான மிக முக்கியமான அப்படிங்கிற நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம தினந்தோறும் நைன் தேர்ட்டி பேட்ச் அப்படிங்கிறது கண்டினியூவாக கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ மீன் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு அந்த தமிழ் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக முடிக்கணும், மேத்தமெட்டிக்ஸுங்கிறத ஃபுல்லாக முடிக்கணும், யூனிட் எட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலிட்டி யூனிட் நைன். ஸோ அடிப்படையாக ஒரு நூற்றி எண்பது கேள்விகளுக்கு சரியாக பதிலளிக்கும்படியாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ தற்காலிகமாக இந்த லைவ் கொடுக்கறத நம்ம ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ஸோ அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற லைவ் எங்களுக்கு அவசியம் வேணும் சார், அது ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால ஸோ மீண்டுமாய் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதை லைவ் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்முடைய கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் அப்படிங்கிறது ஒன்லி வந்து பேப்பர் ரீடிங்காக இருக்காது, அது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஜென்ரல் ஸ்டடீஸை மேக்சிமம் வந்து அதில் எவ்வளோ நம்ம வந்து மேக்கப் பண்ண முடியும், அதில் வந்து கூடுதலான தகவல் பே பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் ஸோ மீண்டுமாய் நம்ம வந்து தென்றல் ஐஏஎஸ் அகாடமி மூலமாக நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற வகுப்பு ஸோ தொடர்ந்து நீங்கள் பயனடையலாம். சரி, இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு மார்ச் ரெண்டு அப்படிங்கிறது. ஸோ மார்ச் ரெண்டுல இன்னைக்கு என்ன சார் போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான நடப்பு நிகழ்வுகள் என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல நீங்க கொடுக்கலாம். இன்னும் சரியாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சரியாக நூறு நாள். ஏன்னா மார்ச்ல மொத்தம் முப்பத்தி ஒரு நாள், ஏப்ரல்ல முப்பது நாள், தென் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மேல ஒரு முப்பத்தி ஒரு நாள், ஜூன் எட்டு அப்படின்னு கணக்கு பண்ணீங்கன்னு சொன்னா இன்னும் சரியாக நூறு நாட்கள் இருக்கு. இந்த நூறு நாட்கள்ல நீங்க நூறு சதவிகிதம் அந்த மாதிரி பயிற்சி, இந்த நூறு சதவிகிதம் அப்படிங்கிற மாதிரியான தேர்வுகள், நூறு சதவீதம் இந்த வினாடி வினா, இந்த நூறு சதவீதம் இந்த பரிச்சய வகுப்புகள் அப்படிங்கிறத நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றியை பெறலாம். ஸோ ஒரு நாளிகை கூட நம்ம நேரத்தை வீணடிக்காம இன்னையிலிருந்து ஆரம்பிச்சா கூட நிச்சயமாக நீங்க இந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்ல உங்களுக்கு என்ன போஸ்ட் வேணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ உங்களுடைய மாவட்டத்திலேயே உங்களுடைய சொந்த ஊர்லயே நீங்க வந்து வேலை அப்படிங்கிற அரசு வேலையை பெறலாம். அதான் சொல்லுவாங்க, நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஸோ அந்த மாதிரி இன்னையிலிருந்து நீங்க சரியாக நூறு நாட்கள் அப்படிங்கிறது ஃபாஸ்ட் is fast. So நேற்று வரைக்கும் நான் சரியாக தயாராகலை, அல்லது படிச்சதெல்லாம் எனக்கு மறந்து போன மாதிரி இருக்கு, இன்னும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிச்சயம் ஆகாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை பதற்றத்துல பயத்துல இருப்பீர்களானால் ஸோ லீவ் it, எல்லாத்தையும் விட்டுருங்க. இன்னையிலிருந்து கூட நீங்க நிச்சயமாக நூறு சதவீதம் அப்படிங்கிற ஒரு எஃபோர்ட் அப்படிங்கிறது நீங்கள் போடுவீங்களானால் நிச்சயமாக வெற்றி பெறலாம்.
ஓகே, இன்னைக்கு மார்ச் ரெண்டாம் தேதி உண்டான முதல் பக்க செய்தியில என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதல் பக்க செய்தியில பெங்களூரு அப்படிங்கிற உணவகத்துல ஒரு குண்டுவெடிப்பு அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. பத்து பேர் காயம் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் இந்த குண்டு வெடிக்கிறது அல்லது வாகன விபத்து நடக்கிறது ஆர் ஏதாவது இந்த போர் நடக்கிறதெல்லாம் போட்டித் தேர்வுக்கு அவசியமா அப்படிங்கிறத நீங்க கேட்கலாம். நான் மாடல் அப்படிங்கிற யூபிஎஸ்சியில கேட்கப்பட்ட மாடல் வீடியோ அப்படிங்கிறது நான் உங்களுக்கு பதிவு பண்ணிருக்கிறேன் நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் நம்மளுடைய ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப்ல நீங்க அதெல்லாம் பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இன்சிடென்ட் ஓரியன்டா. ஸோ நீங்க இன்னைக்கு பேப்பர் பாத்தீங்களா, நேற்றுக்கு பேப்பர் பாத்தீங்களா அப்படின்னா ஒரு ஜென்ரலான கொஸ்டின்ஸ் இருக்கும். உங்களை பத்தி கேட்பாங்க. இந்த உலகத்திலே எந்த இடம் அமைதியான இடம் அப்படிங்கிறத நீங்க உணர்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச உணவு அப்படின்னா என்ன, ஏன் அந்த உங்களுக்கு அந்த உணவு பிடிச்சிருக்கு, அல்லது உங்க ஊர்ல நடந்த முக்கியமான தகவல்கள் என்ன, அல்லது எந்த அரசியல்வாதி உங்களுக்கு பிடிக்கும், அல்லது எந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஜென்ரல் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு கேட்டுட்டு போவாங்க. ஸோ பெங்களூர் உணவகத்துல குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு, பத்து பேர் அப்படிங்கிறது காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா போட்டித் தேர்வுக்கு தேவையானதை கொஞ்சம் வேகமா குயிக்கா நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணுவோம். ஸோ பெங்களூரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா அப்படிங்கிற மாநிலத்தினுடைய கேபிட்டல் சிட்டியாக இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த கர்நாடகா அப்படிங்கிற மாநிலமே எப்போ உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது எழுபத்தி மூணு. அப்ப அதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து மைசூரு அப்படிங்கிற பேர் தான் இருந்துச்சு. பத்தொன்பது எழுபத்தி மூணுல தான் அதுக்கு கர்நாடகா அப்படிங்கிற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்ப கர்நாடகாவோட தற்போதைய முதலமைச்சராக இருக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா சீதாராமையா அப்படிங்கிறவர் காங்கிரஸ்ல இருந்து இருக்கிறார். சோ டி கே சிவகுமார் அப்படிங்கிறவர் தான் இப்போ தற்போது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா துணை முதலமைச்சராகவும் இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய அந்த நீர்வள மேலாண்மை துறை அமைச்சராகவும் இருக்கிறார். டி கே சிவகுமார் அவர் தான் அங்க இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய தலைவராகவும் இருக்கிறார். அப்ப கர்நாடக மாநிலத்தினுடைய கேபிட்டல் சிட்டி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாவே பெங்களூரு. இஸ்ரோ அப்படிங்கிறதுனுடைய தலைமையிடம் அப்படிங்கிறது வந்து பெங்களூரு. சோ அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சிட்டி, அந்த மின்னணு நகரம் அப்படின்னு சொன்னாவே இந்த பெங்களூரு அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கர்நாடகா அப்படிங்கிற மாநிலத்துல பெங்களூருங்கிற உணவகத்துல இன்னைக்கு குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது அடிப்படையான தகவல்கள் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாவது மிக முக்கியமான காரணம், இது வந்து யூபிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல அடிக்கடி கேட்டிருக்கிறான், யூபிஎஸ்சில வந்து இன்டர்வியூல அதிகம் கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இந்த மாதம் பிப்ரவரியில, ஸோ கடந்த பிப்ரவரியில ஒரு லட்சத்தி அறுப ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் லட்சம் கோடி, one point six eight lakhs crore, ஒன்னு புள்ளி ஆறு எட்டு லட்சம் கோடி அப்படிங்கிறது வந்து ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து வசூலாயிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவும் நீங்க ஞாபகம் வச்சுங்க. அப்ப ஜிஎஸ்டி அப்படின்னு சொன்னாவே குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல ஜூலை ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்முடைய இந்தியாவுல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆனா ஆரம்பத்துல அது எங்க அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு? முத முத அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். பத்தொன்பது ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற தின ஆண்டுகள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அது முத முதல்ல அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது அறிமுகமானது. ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நம்ம எந்த நாட்டை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கனடா அப்படிங்கிற நாட்டை, ஜஸ்டின் ட்ரூடே பிரதமராக இருக்கிறார் இல்லையா, அங்க கனடா அப்படிங்கிற நாட்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது குறைந்தபட்சம் அப்படிங்கிறது ஐந்து சதவீதமாகவும் அதிகபட்சம் இருபத்தி எட்டு சதவீதமாகவும் நம்ம வந்து கணக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில லாஸ்ட் இயர் லாஸ்ட் மந்த், அதாவது பிப்ரவரி மந்த்ல ஒன்னு புள்ளி ஆறு எட்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் வசூலாயிருக்கு. ஜிஎஸ்டினா உங்களுக்கு தெரியும், சென்ட்ரல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி அப்படிங்கிற சொல்லுவாங்க, ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரி ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் யூனியன் டெரிட்டோரியில இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இன்டகிரேட்டட் ஒருங்கிணைக்கப்பட்டது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஜிஎஸ்டினாவே இது முன்னொரு காலத்துல ஆரம்ப காலத்துல அது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப கஸ்டம்ஸ் தனியா, எக்ஸைஸ் தனியா, சேல்ஸ் தனியா, ஸோ அந்த மாதிரி ஆக்ட்ராய் தனியா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய டாக்ஸஸை ஃபுல்லா இன்டகிரேட் பண்ணி அதை யூனிக்கா வந்து ஜிஎஸ்டி அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. ஸோ ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைவராக யார் இருப்பா அப்படின்னு கேட்டா நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அவங்க தான் இருப்பாங்க ஜிஎஸ்டி கவுன்சில். அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்குள்ள எல்லா மாநிலத்தினுடைய யூனியன் பிரதேசத்தினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் எல்லாமே அதுக்குள்ள அங்கமாயிடுவாங்க. ஸோ பிப்ரவரியில ஒன்னு புள்ளி ஆறு எட்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டி வசூலாயிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து ஸோ இன்னைக்கு உண்டான செய்தித்தாள்கள்ல மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது வந்து இப்ப இந்த இந்த நாள்ல என்ன கையெழுத்தாயிருக்கு, டிஃபென்ஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் உள்நாட்டு நிறுவனங்களுடன் கையொப்பமாயிருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்க இந்த வருடத்தினுடைய பிப்ரவரி மாதத்துல நடைபெற்ற அந்த இன்டீரிம் பட்ஜெட், அந்த இடைக்கால பட்ஜெட் அப்படிங்கிறதுல அதிகபட்சமா எதுக்கு சார் அப்படிங்கிற மாதிரி தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் கோடி நினைக்கிறேன், I think so, நம்ம செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதிகபட்சமா எதற்கு வந்து நமக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒதுக்கி இருக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸுக்கு தான். டிஃபென்ஸ் அப்படிங்கிற பாதுகாப்பு, இந்த பாதுகாப்புன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ பினான்ஸ் மினிஸ்டர் இப்ப யாருங்க இருக்கிறா அப்படின்னு கேட்டா நிர்மலா சீதாராமன். டிஃபென்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு சொன்னாவே நமக்கு யார் இருக்கிறா அப்படின்றத நம்ம கேட்பாங்க. ஸோ ஒவ்வொன்றும் அந்த மினிஸ்டர்ஸ் ஓரியன்டா தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? அப்ப டிஃபென்ஸ் சொன்னாவே ஆர்மி இருக்கு, நேவி இருக்கு, ஏர்ஃபோர்ஸ் இருக்கு. இது வந்து ட்ரிபிள் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆர்மி அப்படின்னு கேட்டாவே ஜனவரி பதினஞ்சு அப்படிங்கறது ஆர்மி டே அப்படிங்கிறது. இந்த டிசம்பர் நாலு அப்படிங்கிறதா ஸோ ஏர்ஃபோர்ஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அக்டோபர் சாரி அக்டோபர் எட்டு வந்து ஏர்ஃபோர்ஸ், டிசம்பர் நாலுங்கிறது நேவி அப்படிங்கிற டே அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொன்றுலையும் இப்போ யார் இருக்கிறா, முப்படைகளின் தளபதி யாரு, ஒவ்வொன்றுக்கும் யார் யாரு, இப்ப ஜெனரல் யார் இருக்கிறா, அட்மிரல் யார் இருக்கிறா, ஏர்ஃபோர்ஸ் இல்ல ஏர் சீஃப் மார்ஷல் யார் இருக்கிறா, இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் தொடர்ந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு உண்டானதுல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு கோடி பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது சைன் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பெங்களூர் உணவகத்தை பத்தி பேசியிருக்கோம், அதை பத்தி கூடுதல் நியூஸ் அப்படிங்கிறத பேசியிருக்கிறோம். ஜிஎஸ்டியில ஸோ ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் லட்சம் கோடி அப்படிங்கிறது வந்து பிப்ரவரியில கலெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்முடைய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஜாதி மத அடிப்படையில வாக்கு சேகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப வரவேற்கத்தக்கதுதான். ஸோ வருகிற பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ஏழு கட்டமாக நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய தலைமை தேர்தல் ஆணையர் மூலமாக. ஸோ இந்த தேர்தலில் ஸோ இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அல்லது இதை பார்க்க இருக்கிற உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள் அப்படின்னு சொன்னா, பதினெட்டு வயது ஆனாவே நம்ம வந்து இந்த அடல்ட் பிரான்சைஸ் அப்படிங்கிற வயது வந்து ஒரு வாக்குரிமையின் அடிப்படையில நம்ம வந்து ஓட்டு போடலாம். அப்படி ஓட்டு போடும்போது நிச்சயமாக நம்முடைய டெமோக்ராட்டிக் அந்த டெமோக்ரஸி அப்படிங்கிற அந்த நம்ம கடமையை நம்ம நிறைவேற்றணும். ஓட்டு போடாம இருந்துடவே கூடாது. அதை விட மிக முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னா, ஓட்டு போடும்போது நம்ம வந்து ஜாதி பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது, மொழி பார்க்கக்கூடாது, இனம் பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தேவையான ஒரு நல்ல ஒரு மனிதாபிமானியத்தை நம்ம வந்து நாடாளுமன்றத்துல நம்முடைய பிரதிநிதியா போய் கொண்டு போகணும். இது எங்க ஊருக்காரு, இவர் எங்க ஜாதிக்காரு, இவர் எங்க மதத்தினுடைய இருக்கிறவர், அல்லது எங்க மொழி பேசுறவர், அல்லது எங்களுடைய வட்டாரம் அப்படிங்கிற மாதிரி சார்ந்தவர், எங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடியவர் அப்படி மாதிரி இல்லாம ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஃபேவரபிளா. அதான் நம்முடைய இலக்கியம், சங்ககால இலக்கியத்துல குறிப்பாக புறநானூறு எழுதப்பட்டிருக்கும். நம்ம சிவகங்கை மாவட்டம் அப்படிங்கிறத சார்ந்தவர் தான். சோ மகிபாலன்பட்டியில பிறந்தவர் தான். கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருப்பார், யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படிங்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளிர், இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு நல்ல அந்தமாக இருக்கக்கூடிய அரசு அமையணும்னு சொன்னா நிச்சயமாக ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க. அதான் சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை கொடுத்திருக்குது, அறிவுறுத்திருக்குது, ஜாதி மத அடிப்படையில வாக்கு சேகரிக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த தேர்தல் அப்படிங்கிறது நடைபெற போகிற தேர்தல் அப்படிங்கிறது பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல். இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது இப்போ நடைபெற இருக்கிறது, ஏழு கட்டமாக நடைபெற இருக்கிறது. ராஜீவ்குமார் தான் அதோட நம்முடைய தேர்தல் ஆணையமா இருக்கிறார். ஸோ நம்முடைய ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு chief election commissioner of India அப்படின்னு கேட்டா ராஜீவ்குமார் அப்படிங்கிறவர் இருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அவங்க தான் அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ நமக்கு தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொன்னாவே ஆர்டிகிள் முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்டிகிள் முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தான் நம்முடைய தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொன்னாவே மத்திய தேர்தல் ஆணையம்னு சொல்லுவாங்க, மாநில தேர்தல் ஆணையம்னு சொல்லுவாங்க. மத்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொன்னாவே முன்னூத்தி இருபத்தி நாலு டு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஆர்டிகல். மாநில தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு கே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இருநூத்தி நாற்பத்தி மூணு கே அப்படிங்கிறத மாநில தேர்தல் ஆணையம். நம்ம ஊருக்கு தமிழகத்துக்கு யாரு சார் மாநில தேர்தல் அதிகாரியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அவங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து என்ன சார் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸோ பிரதமர் மோடியோட மம்தா பானர்ஜி அந்த பொண்ணு இங்க வர சொல்லியிருப்பாங்க. அந்த இதை கொண்டாந்து இங்க ஆன் பண்ணி வச்சிருங்கப்பா.
பிரதமர் மோடியோட மம்தா பானர்ஜி அப்படிங்கிறவங்க சந்திச்சிருக்கிறாங்க. இந்த மம்தா பானர்ஜி உங்களுக்கு தெரியும், வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறது. ஸோ மம்தா பானர்ஜி அப்படிங்கிறவங்க வந்து வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறதுனுடைய ஸோ முதல்வராக இருக்கிறாங்க மம்தா பானர்ஜி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ தேர்தல் நடைபெறக்கூடிய சூழல்ல இவங்க ரெண்டு பேருமே சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது அரசியல் வரலாறு வர இது அரசியல் வட்டாரங்கள்ல மிக முக்கியமாக பேசப்படுகிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. உள்ள உட்காருங்கப்பா. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம current affairs morning batch six thirty batch இருக்கிறவங்க கரண்ட் அஃபேர்ஸ் எழுதிக்குங்கப்பா. ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவும் உங்களுக்கு அனுப்புறேன், இதோட ஆடியோ ஃபைல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஸோ தொடர்ந்து இன்னொரு கிளாஸ் இதை முடிச்ச உடனே நம்ம அப்படியே நம்ம சிக்ஸ் தேர்ட்டி பேட்சுக்கு நம்மளுடைய test number preparatory test number ஏழு அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிச்சிடும். ஏன்னா ப்ரிப்பரேட்டிவ் டெஸ்ட் ஏழு அப்படிங்கிறத பத்தாம் வகுப்பு முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ எட்டாம் வகுப்பு மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் முடிஞ்சிருச்சு, பத்தாம் வகுப்பு தமிழ் முடிஞ்சிருச்சு சிக்ஸ் தேர்ட்டி பேட்சுக்கு. ஸோ அடுத்து நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் யூனிட் எட்டு முடிச்சுட்டு இப்போ யூனிட் ஒன்பது நம்ம வந்து போயிருக்கிறோம். ஸோ ஞாபகம் வச்சுங்க. ரைட், எழுதுமா. பிரதமர் மோடியோட மம்தா பானர்ஜி அப்படிங்கிறவங்க சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ மம்தா பானர்ஜி அப்படின்னு சொன்னாவே எந்த கட்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சொல்லலாமா? மம்தா பானர்ஜி எந்த கட்சிப்பா? யுவராஜ், தர்மபுரி. மம்தா பானர்ஜி வந்து எந்த கட்சி
தெரியல சார்.
தெரியல அப்படிங்கிறது ஈஸி. ரிசல்ட் வேணுமா வேணாமா? அசால்ட்டா பதில் சொல்ற தம்பி. தெரியல சார், என்னை விட்டுருங்க சார் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா பதில் சொல்றேன். அந்த பதில் சொல்ற விதம் பாரு எப்படி இருக்கு பாரு. மம்தா பானர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது வெஸ்ட் பெங்கால்ல முக்கியமான கட்சி. அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா டாப் மந்தமாக இருக்கக்கூடியதுல. ஸோ என்ன சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. தெரியாதா? அப்ப எந்த அளவுக்கு வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பின்தங்கி இருக்கிறோம்னு சொல்லி பாருங்க. சரியா? நம்ம திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிறது சொல்ற விதம் சரியா இருக்கணும் தம்பி யுவராஜ். என்ன திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிறது ரிசல்ட் பிடிக்கணும்னு சொன்னா நாம கொஞ்சம் கவனமா படிக்கணும், தெரிஞ்சுக்கிறணும், நம்ம சுத்தி என்ன நடக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. டெஸ்ட்லாம் எழுதியாச்சா யுவராஜ்? இது வரைக்கும் எல்லா டெஸ்ட்டும் எழுதியாச்சா?
எழுதியிருக்கேன் சார்.
எழுதியிருக்கியா? ம், எல்லா டெஸ்ட்டும் எழுதிடணும் வச்சிடணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ நல்லா படிச்சுங்கன்னா மம்தா பானர்ஜி ஞாபகம் வச்சுங்க, திரிணாமுல் காங்கிரஸ் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து என்ன சார் சொல்லியிருக்காங்க? மிக்ஸம் புயல் எழுதி வச்சுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மிக்ஸம் புயல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை நம்ம இதுல ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது. டிசம்பர் மாதத்துல இந்த மிக்ஸம் புயல் அப்படிங்கிறது ஏற்பட்டது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. இந்த புயல் வந்து நாலு மாவட்டங்கள்ல மிகப்பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மிக்ஸம் புயல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதையும் எழுதி வச்சுங்க. அடுத்து என்ன சார் சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப முக்கியமா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தல் எழுதி வச்சுங்க. பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறத சொன்னேன். மிக முக்கியமா பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறதுடைய வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை.
வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய யாரெல்லாம் இந்த கேண்டிடேட்டா நிக்கிறாங்களோ அவங்களுடைய நம்பர்ஸ் வந்து நாலு மடங்கு அதிகரிச்சிருக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு இருபத்தஞ்சு பேர் லாஸ்ட் கேண்டிடேட்டா இருந்திருந்தாங்கன்னா இப்போ வந்து நூறு பேர் ஆயிருக்கிறாங்க. நாலு மடங்கு, அதாவது ஃபோர் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஃபோர் டைம்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ மக்களவை தேர்தலில் வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து நாலு மடங்காக அதிகரிச்சிருக்குது. இதுல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுல முதல் முதல்ல எப்ப ஜெனரல் எலெக்ஷன் நடந்துச்சு? முதல் முதல்ல, சரியா? முதல் முதல்ல பொது தேர்தல் நடந்தது வந்து பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு எழுதி வச்சுங்க. பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய முதல் பொது தேர்தல். அதாவது மக்களால் அப்படிங்கிறது நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் லோக்சபா அப்படிங்கிறது வந்து முதல் லோக்சபாங்கிறது பத்தொன்பது ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டுல தான். அந்த முதல் தேர்தல் அப்படிங்கிறதுல எவ்வளவு கேண்டிடேட் இருந்திருக்கிறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு, பதினெட்டு எழுபத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா கேண்டிடேட்டா இருந்திருக்கிறாங்க முதல் பொது தேர்தல்ல. முதல் பொது தேர்தல் சொல்லுமா புவனேஸ்வரியா? முதல் பொது தேர்தல் எப்ப நடந்துச்சு?
Nineteen fifty one to fifty two.
Nineteen fifty one fifty two. முக்கியமா முடிஞ்சது பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு தான். பொது தேர்தலாவே பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். முதல் முதல் பொது தேர்தல் அப்படிங்கிறது பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, சரியா? அதுல பதினெட்டு எழுபத்தி நாலு முதல் முதல்ல இருந்தது பதினெட்டு எழுபத்தி நாலு அப்படிங்கிறது இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை வச்சு எட்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இது எவ்வளவு சார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு தான். லோக்சபானாவே டோட்டலா ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அதுலயே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் தான் மக்களால நேரடியா தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவங்க. லோக்சபா ராஜ்யசபா நம்ம படிப்போம், உங்க பேட்சுக்கு சிக்ஸ் தேர்ட்டி பேட்சுக்கு நம்ம நடத்தல, தொடர்ந்து நம்ம படிக்கலாம். ஸோ ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் போட்டிடுறாங்க. அப்படின்னா பாருங்க, அது நாலு மடங்கா இருக்குல்ல, வெறும் ஐநூறு தான், ஐ ஐ எட்டா நாற்பது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் போட்டி போடுறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. எட்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் போட்டி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல மொத்தம் நானூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருந்துச்சாம். நானூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகள். இப்போ ஐநூத்தி நாற்பத்தஞ்சு தொகுதிகள் இருக்கு. அப்ப நானூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருந்திருக்கு பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு தேர்தல். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன சார் விட்டுறக்கூடாது. ஸோ நம்ம படிக்கக்கூடியது போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது. அடுத்து சொல்லியிருக்கிறாங்க நம்முடைய நிர்மலா சீதாராமன், எழுதி வச்சுங்க. நம்முடைய நிர்மலா சீதாராமன் பினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நேரடி பண பரிமாற்ற நடைமுறை, direct money transformation, direct money transformation, நேரடி பண பரிமாற்ற நடைமுறை கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம் கோடி விடுவிப்பான். தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ் குரோர், முப்பத்தி நாலு லட்சம் கோடி விடுவிச்சிருக்கிறாங்க. நேரடி பண பரிமாற்ற நடைமுறை மூலம் பயனாளிகளுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கோடி. ஏன்னா நம்ம இந்தியா அப்படிங்கிறது இந்த டிஜிட்டல் கரன்சி அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த பேடிஎம் அப்படியா இருக்கட்டும், யூபிஐ அப்படிங்கிறதா இருக்கட்டும். ஸோ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க.
இந்த சிவில் கணக்கு தினம் எழுதி வச்சுங்க, சிவில் அக்கவுண்ட்ஸ் டே, நாற்பத்தி எட்டாவது சிவில் அக்கவுண்ட்ஸ் டே அப்படிங்கிறது நம்முடைய சிஏஜியால கூட்டப்பட்டுச்சு. சிஏஜி அப்படின்னாவே கம்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், ஞாபகம் வச்சுக்கணும். சிஏஜின்னு சொன்னாவே கம்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல். இவரும் ரொம்ப முக்கியமானது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இவர் வந்து ஆர்டிகிள் நூத்தி நாற்பத்தி எட்டு நூத்தி ஐம்பத்தி ஒன்னு சம்பந்தப்பட்டவர். ஆர்டிகிள் நூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் சம்பந்தப்பட்டவர் தான் இந்த சிஏஜி. அவருடைய தலைமையில நடந்திருக்கு. ஸோ நிர்மலா சீதாராமன் அதை பதிவு பண்றாங்க. என்ன சார், நேரடி பண பரிமாற்ற நடைமுறை மூலம் பயனாளிகளுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கோடி அப்படிங்கிறது விடுவிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு உண்டான அடுத்த விஷயம், இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் என்ன பிரச்சனை இருந்துட்டு இருக்கு அப்படின்னா லடாக் எல்லை பிரச்சனை. லடாக், இந்த லடாக்குங்கிற பிளேஸ் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான ஒரு பிளேஸ். லடாக்குங்கிற பிளேஸ் வந்து முக்கியமான பிளேஸ். எங்க சார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது Jammu and Kashmir and also Ladakh. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதுங்கிறது கேன்சல் ஆச்சு, முப்பத்தஞ்சு ஏங்கிறது கேன்சல் ஆச்சு, முன்னூத்தி எழுபது முப்பத்தஞ்சு ஏ அப்படிங்கிறது கேன்சல் ஆச்சு. இந்த முன்னூத்தி எழுபதும் முப்பத்தஞ்சு ஏ அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதற்கு முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது இருந்துச்சு, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ். இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து. அப்ப ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து அப்படின்ற மாதிரி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுதான். அதை வந்து இப்ப கேன்சல் பண்ணிட்டாங்க. நம்முடைய எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருக்கு, வருகிற செப்டம்பர் முப்பதுக்குள்ள அங்க தேர்தல் நடத்தப்படும். வருகிற செப்டம்பர் முப்பதுக்குள்ள, அந்த இருபது இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பதுக்குள்ள அங்க தேர்தல் நடத்துவாங்க. ஸோ தேர்தல் நடத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கேயும் மக்கள் பிரதிநிதி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, முதலமைச்சர் வருவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப லடாக்குங்கிறது சீனாவோட நம்ம எல்லையில இருக்கு, அது வந்து இப்ப பிரச்சனையில இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? அடுத்து என்ன சார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா காசா, காசாங்கிறது தெரியும், எழுதி வச்சுக்கப்பா. காசா அப்படிங்கிறது வந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதை இஸ்ரேல் வந்து அதிகமா இப்ப தாக்குதலுக்கு உட்பட்டு வருது காசா. அதுல உடனடியாக மனிதநேய உதவிகள் செய்யணும்னு சொல்லிட்டு ஐநா சபையில இந்தியா வலியுறுத்தி இருக்கு. ஐநா சபையில இந்தியா வலியுறுத்தி இருக்கிறது. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்ப சார்? காசால உடனடி மனிதநேய உதவிகள், காசாவில உடனடி மனிதநேய உதவிகள் அப்படிங்கிறது நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து ஐநா சபையை வலியுறுத்திருக்கு. இந்த ஐக்கிய நாடுகள் சபைனாவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சும்மா கேட்டு மட்டும் வச்சுக்கோங்கப்பா. இந்த வீடியோ நான் அனுப்புறேன் கேட்டுங்க, நான் எழுத ஸ்பீடா போகவும் எழுத முடியாது. இந்த ஐக்கிய நாடுகள் சபை யூஎன்ஓ அப்படின்னு சொன்னாவே it was started in the year nineteen forty five October இருபத்தி நாலு, பத்தொன்பது நாற்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி நாலுல மொதல் ஒரு ஐம்பது மெம்பரோட ஆரம்பிச்சாங்க. இப்ப அதுல கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கிறாங்க. அந்த நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னா பத்தொன்பது பதினாலு பத்தொன்பது பதினெட்டு அப்படிங்கிறது முதல் உலகப் போர், பத்தொன்பது முப்பத்தொன்பது பத்தொன்பது நாற்பத்தஞ்சுல இரண்டாவது உலகப் போர். இந்த இரண்டு உலக போரையும் முடிவுக்கு கொண்டு வந்து உலகில் அமைதியை நிலைநாட்டணுன்றதுக்காக, டு கிரியேட் பீஸ், சரியா, to maintain the peace among the world, உலகில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யணும், அமைதியை உறுதி செய்யணுன்றதுக்காக இந்த ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டுச்சு.
அது அது ஆனா இந்த வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி உருவாக்கப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு நாடுகளிடையே சண்டை இருந்துட்டு தான் இருக்குது. ஐநா சபை யாரும் மதிக்கிறது கிடையாது. இங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா அண்டு நமக்கு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமா ஸோ எந்தெந்த நாடுகளோட இருக்கு அப்படிங்கிறத பாத்துங்க. சரியா? இப்போ வந்து அங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை இருக்கு, சவுத் கொரியா நார்த் கொரியா இருக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா அண்ட் உக்ரைன் அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது, இந்தியா அண்ட் சைனா பிரச்சனை இருக்குது, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது, ஸ்ரீலங்கா பிரச்சனை இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு நாடுகள ஒவ்வொரு நாடுகளிலும் பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. இதை முடிவு கொண்டு வரணுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. சரியா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து என்ன சார் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கறது எழுதி வச்சுங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்த்துருவோம். நேரம் கருதி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையானதை மட்டும் படிச்சு நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். முன்னெல்லாம் வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நம்ம அகாடமியில ஒரு மணி நேரம் போயிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஸோ நேரம் கருதி நம்மளுடைய இதில் அடிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த விஷயம் ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி இந்த ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி சிறுவர்கள், சில்ட்ரன். ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி அப்படிங்கிறது சிறுவர்கள் என்ன பண்றாங்களா, உடல் பருமன் ஒபிசிட்டி எழுதி வச்சுங்க, அந்த உடல் பருமன் நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா. உடல் பருமன் நோயால பாதிக்கப்பட்ட சிறுவர்களோட எண்ணிக்கை இந்தியாவுல மட்டும் ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடியாக இருக்கிறது. இது ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதா இருக்கிறது. சிறு வயதிலேயே அவங்க என்ன பண்றாங்க, உடல் பருமன் ஆயிடுறாங்க. சரியா? அந்த பல்கினஸ், இந்த பாடி பல்கினஸ் அப்படிங்கிறது வரும்போது அது எவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாகும். சரியா? அது ஒபிசிட்டி வரும்போது வைக்கும்போது கண்டிப்பாக ஸோ உடல்ல அநேக நோய்கள் வர ஆரம்பிக்கும். அப்படி நோய்கள் வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுவர்கள் அதிகமா பாதிப்புக்குள்ளாவாங்க. அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எத்தனை கோடி? ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் கோடி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி, sorry one point two five crore. அடுத்த விஷயமா உயிரிழப்பு எங்க சார்? காசால. நம்ம ஏற்கனவே சொன்னோம் காசா. இந்த காசா அப்படிங்கிறதுக்கும் இஸ்ரேல் அப்படிங்கிறது, காசால முக்கியமா அது எந்த படை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரியா? சோ ஹமாஸ் படை. இந்த ஹமாஸ் அப்படிங்கிறது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பயங்கரவாத குழு. அது வந்து அக்டோபர் ஏழாம் தேதி லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி என்ன பண்ணாங்க, ஐயாயிரம் ஏவுகணைகளை ஒரே நாள்ல ஏவுனாங்க. ஐயாயிரம் ஏவுகணையை. அப்படி ஐயாயிரம் ஏவுகணையை ஒரே நாள்ல ஏவுனதுனால என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுல இருந்து தொடர்ந்து இஸ்ரேல் வந்து காசாவை அடிச்சுட்டே இருக்கு. சரியா? காசா வந்து தாக்குதல் பண்ணிட்டே இருக்கு. இது வரைக்கும் முப்பதாயிரம் பேருக்கு மேல அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த ஊர்ல? காசா. காசால நேத்தி மட்டும் நூத்தி பன்னெண்டாக உயிரிழப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஒரு பரூக் அல் பரூக் அப்படிங்கிற மசூதியை தாக்கியிருக்கிறாங்க தொழுகை நடக்கும் போது. ஏன்னா வெள்ளிக்கிழமைகள்ல தொழுகை நடக்கும். ஃப்ரைடே அப்படிங்கிறது அவங்க தொழுகை நடைபெறக்கூடிய அந்த மாதம், அந்த நாள். அந்த தொழுகை நடைபெறும் போது கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த அல் பரூக் அப்படிங்கிற மசூதியில தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி பன்னிரெண்டு பேர் அதுல உயிரிழந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் முப்பதாயிரத்துக்கும் மேல தாண்டிருச்சு. இது அமெரிக்கா அப்படிங்கிறது வந்து கண்டனம் தெரிவிக்குது. ஜோ பைடன் வந்து அமெரிக்க அதிபர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். பிரான்ஸோட அமைச்சர் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் செயுகோ அப்படிங்கிறவர் இதுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். சரியா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. யார் யாரு இதுக்கு வந்து ஆதரவு, யார் யாரு வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து எழுதி வச்சுங்க, நூத்தி பத்தொன்பது கோடியாக உயர்ந்த தொலை தொடர்பு வாடிக்கையாளர்கள். நம்ம இந்தியாவை பொறுத்தவரை மொத்தம் நூத்தி நாற்பது கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த நூத்தி நாற்பது கோடி ஜனங்களில கிட்டத்தட்ட இன்டர்நெட் யூஸ் பண்றவங்க, சரி, அந்த டெலிகம்யூனிகேஷனோட தொடர்புல இருக்கிறவங்க நூத்தி பத்தொன்பது கோடியா. அப்படின்னா மேக்சிமம் ரீச் ஆயிட்டு நூத்தி நாற்பது கோடியில நூத்தி பத்தொன்பது கோடி பேரு தொலை தொடர்பு அப்படிங்கிறவங்க அதுல இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கறத ஞாபகம் வச்சு. அடுத்து லாஸ்ட் ஒன், இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல கடைசி என்ன சார் அப்படின்னா நவால்னி. நவால்னி இவர் யாருங்க? இவர் நவால்னி அப்படிங்கிறோட உடல் வந்து மாஸ்கோவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. சமீபத்துல தான் அவர் இறந்தாரு. இந்த நவால்னி அப்படிங்கிறது இரண்டு வாரங்களுக்கு முன்னர் சிறையில் மரணமடைந்த ரஷ்யாவின் மிக முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர், இந்த opposition party leader, the important opposition party leader of Russia, ரஷ்யாவோட எதிர்கட்சி தலைவர், முக்கியமான ஒரு எதிர்கட்சி தலைவர் யாரு சார் அப்படின்னு சொன்னா அலெக்சி நவால்னி. இந்த அலெக்சி நவால்னி அப்படிங்கிறவருடைய உடல் அப்படிங்கிறது நேத்திக்கு மாஸ்கோ, மாஸ்கோங்கிறது ரஷ்யாவோட கேபிட்டல் சிட்டி. ஸோ ரஷ்யாவோட கேபிட்டல் சிட்டி அப்படிங்கிறது. அதே மாதிரி நேத்திக்கு காசாவில் உணவுக்காக காத்திருந்தவர்களை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. சரியா? உயிர். அதே மாதிரி அந்த மசூதியில வந்து தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஸோ இதெல்லாமே முக்கியமானது. ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சு இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஓவர். ஸோ நம்முடைய முதல்வர், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த தினம் நேத்தி மார்ச் ஒன்னாம் தேதி தமிழகம் எங்கிலும் கொண்டாடப்பட்டது அப்படிங்கறத ஞாபகம் வச்சு. முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினம் நேற்றுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமானது. குடியரசுத் தலைவர், பிரதமர் எல்லாரும், ஸோ கூட்டணி கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஓவர். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நல்லா நீங்க மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப ரீகால் ஆகுங்க. ஒரு நாள் கூட பேப்பர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. திரும்ப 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 பரிச்சயமாகுங்க படிக்கிற பாடங்கள். இன்னும் சரியா நூறு நாள், சரியா? இன்னும் சரியா நூறு நாள் இருக்கு. நூறு நாள் நீங்க சரியாக திட்டமிட்டு தினசரி பயிற்சி, தினசரி தேர்வு, தினசரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வினாடி வினா, இதெல்லாம் நீங்க கம்பல்சரி அட்டன் பண்ணுவீர்களானால் நிச்சயமா வெற்றி உண்டு. சரியா காலையில அஞ்சு மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட் அனுப்பியிருப்பாங்க. விடிய காலை அஞ்சு மணிக்கு எப்பவுமே டெஸ்ட் நடக்குது. ஸோ நான் யாரு இந்த டெஸ்ட் அட்டன் பண்றாங்களோ அவங்க தான் எழுத முடியும். உங்களுக்கு பாடம் முடிஞ்சிருச்சுன்னா நீங்க எழுத ஆரம்பிச்சிடணும். விடிய காலை அஞ்சு மணிக்கு டெஸ்ட். இன்னைக்கு ஏழு மணிக்கு சரியா இன்னைக்கு வினாடி வினா இருக்கும். சனிக்கிழமை ஏழு மணிக்கு வினாடி வினா இருக்கும். அதே போல எப்பவும் போல சிக்ஸ் தேர்ட்டி பேட்சுக்கு ஸோ எயிட் ஃபார்ட்டி வரைக்கும் கிளாஸ் இருக்கு. அதுக்கப்புறம் நைன் தேர்ட்டி பேட்சுக்கு ஒன் தேர்ட்டி வரைக்கும் கிளாஸ் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஆடியோ ஃபைல்லாம் உங்களுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அதையும் நல்லா திரும்ப திரும்ப கேளுங்க. இந்த டெஸ்ட் அடிங்க. ஸோ திரும்ப திரும்ப படிங்க, நிச்சயமா வெற்றி உண்டு. Thank you so much.